வணக்கம், என் பேர் சதாம். நான் மொபைல் சர்வீஸ் இன்ஜினியர். டென் இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். காந்திபுரமில் ஒரு டென் இயர்ஸாக இருக்கிற எல்லா பெரிய கடையிலையும் வேலை பார்த்துருக்கேன். ஓனாகவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் சித்ரா ஏர்போர்ட் கஸ்தூரி இன்ஸ்டியூட் ஆப்போசிட்டில். கடை name the tech zone, the multi brand mobile service centre. இப்போ ஓனாகவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு சில பேர்த்துக்கு தெரியும், இந்த வீடியோவில் பார்க்க போகிற சில பேருக்கு தெரியும். சித்ரா, பீளமேடு அந்த சரௌண்டிங்கில் glass work, hardware, software, anything எல்லா எல்லா எந்த விதமான கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் ஓகே பண்ணித்தரோம். டீலர் டீலர் ரேட்டுக்கு டீலர் காஸ்ட்டுக்கு பண்ணித்தரேன். கஸ்டமருக்கும் டீலர் காஸ்ட்டுக்கே பண்ணித்தரேன். ஒரு டைம் வந்து பாருங்கள், இது வரைக்கும் யாருமே பண்ணித்தர பெஸ்ட்டு சர்வீஸ் பண்ணித்தரேன். பெஸ்ட்டு ஸ்பேரு, ஒரிஜினல் ஸ்பேர் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். சப்போஸ் உங்களுக்கு எனக்கு அமௌண்ட் பத்தலை, எனக்கு டூப்ளிகேட் தான் போடணும்னா அது உங்கள் விருப்பம். எங்கிட்ட மோஸ்ட்லி ஒரிஜினல் தான் இருக்குது, ஒரிஜினல் தான் பண்ணுவேன். ஏன்னா ஒரிஜினல் பண்ணால் நீங்களும் நாலு தடவை நடக்க வேணாம், நானும் நாலு தடவை நடக்க வேணாம். டூப்ளிகேட் போட்டேன்னா நான் நாலு தடவை காஞ்சிபுரம் போயிட்டு போயிட்டு வரணும், நீங்களும் நாலு தடவை உங்கள் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரணும். ரெண்டு பேத்துக்கும் அலைச்சல். எப்பயுமே ஒரிஜினலுக்கு நிகர் டூப்ளிகேட் ஆகாது. ஒரிஜினல் ஒரிஜினல் தான். நான் அந்த விஷயத்தில் எப்பவுமே ஃபஸ்ட்டு ஏ ஒன் கிரேட் அந்த மாதிரி ஒன்லி ஒரிஜினலாக யூஸ் பண்ணுவேன். கிடைக்கலன்னா ஆர்டர் போட்டுக்கலாம். அப்புறம் ஐஃபோன் யூசர்ஸ் ஐஃபோன் யூசர்ஸ்க்கு பெஸ்ட்டு சர்வீஸ் பண்ணித்தரோம். ஒரிஜினல் பேட்ரிஸ் நீங்கள் வெளியெல்லாம் போய் சும்மா நார்மலாக உங்கள் சர்வீஸ் கொடுக்குறீங்க, பேட்ரி போயிருச்சு, அன்னோன் பார்ட்டு காட்டுது, வேறு பேட்ரி மாற்றினா எனக்கு ஒரிஜினல் மாதிரியே காட்டணுன்னா அன்னோன் பார்ட்டுக்கும் ஒரிஜினலுக்கும் இருக்க வித்தியாசம் கீழே வர ஸ்டிப்பு தான். அதை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அது உங்களுக்கும் தெரியாது, நீ பிரித்து பார்க்க போகிறதும் கிடையாது. அப்படியே ஒரு சில பேர் போய் பிரித்து பார்த்தாலும் அது நான் ஒரிஜினல் தான் போட்டிருக்கேன். நிறைய பேர் அட்டன் பண்ணியிருப்பீங்க அந்த மாதிரி. எப்படியும் கமெண்டில் சொல்லாமல் இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஒரிஜினல் ஸ்பேர் எங்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஐஃபோனுக்கு ஸ்பெஷல் எஃபோர்ட் எடுத்து பண்ணுவோம். ஆஃபர்ஸ் என்ன போட போகிறேன்னா, பத்து பொருள் இருபது பொருளாக போகிற அளவுக்கு நான் இன்னும் வளரல. நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னால் பண்ணித்தர முடிஞ்ச விஷயம் என்னோடய ஒர்க்கு, என் பர்சனல் ஒர்க்கில் நான் பண்ணித்தர முடிஞ்சது. நீங்கள் ஒரு கிளாஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா ஒரு கிளாஸ் ஒர்க் ஃப்ரீயாக பண்ணித்தரேன். சப்போஸ் நீங்கள் ஒரு கிளாஸ் ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு வேறு மொபைல் இல்லை, அந்த இதுக்கு வேறு ஏதாவது சர்வீஸ் பண்ணலாமா கேட்டால் ஓ பண்ணலாம். பேசிக் மொபைலு டிஸ்பிளே போயிடுச்சு, அது மாற்றலாம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டு சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளே இருக்க டிஸ்பிளே நான் மாற்றி கொடுத்துருவேன். ஒரு கிளாஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா five hundred to six hundred இருக்கிற டிஸ்பிளேவை நான் ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவேன். காரணம் கஸ்டமர்ஸ் எனக்கு ஏறணும், அது மட்டும்தான். உன்னால் அமௌண்ட் எப்படி கொடுக்க முடியுது, அப்போ நீ கொடுக்குற பொருளை நல்லதா கெட்டதா அந்த யோசனையே வேணாம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். எனக்கு வந்து பீக் ஆகணும், அந்த ஒரு ரீசனுக்காக இந்த ஆஃபர். இதை யாருமே தரமாட்டாங்க. ஒரு கிளாஸ் ஒர்க் பண்ணால் இன்னொரு கிளாஸ் ஒர்க் ஃப்ரீயாக பண்ணித்தரேன்னு சொல்லி இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க, கேட்டிருக்க மாட்டீங்க. இன்னும் வளர வளர இன்னும் பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் தரேன். ஸோ எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.